எடப்பாடியின் வீட்டில் கிடந்த மர்ம பொருள் அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலராக இருப்பவர் தான் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த நோக்கத்தை திசை திருப்ப வேண்டும் என நிறைய விஷக்கிருமிகள் அவ்வப்போது ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படித்தான் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிலே வெடிகுண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுகிறார் ஒரு நபர். அதை அடுத்து சோதனை என்பது செய்யப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய வதந்தி அப்படிங்கிற தகவல் கண்டுபிடிக்கப்படுகிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்திற்கு மக்களுடைய ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவிலே, தமிழக மக்களுடைய ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவிலே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படியே போனால் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிகப்படியான தொகுதிகளை கைப்பற்றி விடுமோ அப்படிங்கிற எண்ணம் என்பது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கு அதிக அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. இதற்குத்தான் ஆம்புலன்ஸை வைத்து மிகப்பெரிய அளவிலே அரசியல் செய்து கொண்டிருக்கிறது திமுக அப்படின்னு கூட சொல்லலாம். அடிப்படையில் தான் நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. பசுமை வழிச்சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மோப்பநாய் உதவியுடன் 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், வெடிகுண்டு நிபுணர்கள் ஆகியோர் சோதனை செய்திருக்கூடிய நிலையிலே அங்கு மிகப்பெரிய பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது அந்த சோதனை என்பது முடிவிலே அது மிகப்பெரிய ஒரு புரளி, அதுல எந்த எதுவுமே கிடையாது. மிக ஒரு புரளியாக வதந்தியாகத்தான் ஒரு நபரின் மூலமாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்ந்து ஒரு நபர் பேசி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெற்றாக வேண்டும். அதாவது நமது அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த மாதிரி விஷயங்கள் தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்திலே ஸ்டாலின் வீடுகளுக்கு கூட வெடிகுண்டு மிரட்டல் என்பது ஒரு நபர் சாராயம் குடித்துவிட்டு அந்த நபர் வெடிகுண்டு மிரட்டல் என்பது விடுத்திருந்தார். அந்த நபரையும் காவல்துறை கைது செய்தது அப்படிங்கிற தகவலை நம்ம அனைவருக்கும் தெரியும். இன்னும் நாட்கள் நகர நகர அதிமுகவின் மீது பல்வேறு விமர்சனங்கள் என்பது வைக்கப்படும். அதுவும் இந்த சமூக வலைதளங்களின் மூலமாக, அதுவும் திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களின் மூலமாக ஏகப்பட்ட விமர்சனங்களும் வைக்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது என்ன நடந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறது. என்னால் எழுதி வச்சுக்கோங்க, அதிமுக ஒரு தொண்டர்களாகட்டும் அதே போல தமிழக மக்களாகட்டும் தினம் தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புறம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்களுக்கு 5000 கொடுத்தாலும் சரி, 10,000 கொடுத்தாலும் சரி, எதை கொடுத்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தான் வரப்போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த ஆட்சி என்பது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லாட்சியாகத்தான் அமையப் போகிறது. அந்த நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்க போகிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.